Welcome to TSS studios. Hi friends, எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பரபரப்பான கோவை டு பொள்ளாச்சி நெடுஞ்சாலையில் நம்ம இருக்கோம் இப்போது. அது எந்த இடம்னு கேட்டிங்கன்னா ஈச்சனாரி விநாயகர் கோயிலுக்கும் அந்த ரத்னம் காலேஜுக்கும் நடுவில் இருக்கோம் நம்ம. இங்கே பாருங்கள், அது ஏதோ ஒரு கோயில் மாதிரி தெரியுது. வாங்க போய் பார்க்கலாம், அது என்ன ஏதுங்கிற விவரத்தை நம்ம பார்ப்போம். தூரத்தில் இருந்து பார்க்கும்போது பெரிய ஷெட்டு மாதிரி இருக்குது. நீங்கள் அதை ஒர்க் ஷாப்னு நினச்சிடாதீங்க. ஆனால் ஒரு வகையில் அது ஒர்க் ஷாப் தான். நம்ம மனசையும் உடம்பையும் சரி பண்ணுற ஒரு ஒர்க் ஷாப். சிவன் விஷ்ணு கோவில், அருமையான கோவில். சிவன் விஷ்ணு கோவில் ஒரு முக்கியமான இடத்துல ஒரு பறந்து விரிந்து அருமையான ஒரு காட்சிகளோடு இருக்குது. வாங்க ஒவ்வொன்றா போய் பார்க்கலாம். ஏகபாதமூர்த்தி இவர் தான் நம்மளை போன உடனே வரவேற்கிறாரு. ஏன் ஏகபாதர் அப்படின்னா ஒரு காலில் நிற்கிறார் பாருங்கள். நம்ம எது எதுக்கோ ஒரு காலில் நிற்கிறோம், நாம் நல்லா இருக்கணும்னு அவர் ஒரு காலில் நிற்கிறார் இல்லைங்களா? எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். அதான் கடவுளுங்கிறது. அடுத்தது வலம்புரி விநாயகர் நம்மளை வரவேற்கிறாரு. அருமையான ஒரு காட்சி, பார்க்க பார்க்க பரவசம், எவ்வளோ நேரம் பார்த்தாலும் அழுக்கலை, அந்த மாதிரி ஒரு இடம். ஜம்பாலா ரத்னமாணிக்கம்மா ட்ரஸ்ட் கோவில் வளாகம். இவங்க தான் இந்த ட்ரஸ்ட்டு வச்சு இந்த கோவிலை பராமரிச்சுட்டு வராங்க. ரொம்ப அற்புதமான கோவிலுங்க. மாலை நேரம், மந்தகாசமான காற்று, கடவுள்களின் பளிச்சென்ற தோற்றம் எல்லாம் நம்மை கிறங்கடிக்கிறது, மெய் மறக்க வைக்கிறது. இங்கே பாருங்கள், உமா தாண்டவமூர்த்தி, உமா பக்கத்தில். இந்த சிலைகளில் என்ன விசேஷம்னு கேட்டிங்கன்னா, நேரில் பார்க்குற மாதிரியே இருக்குது நமக்கு. நம்ம கூட அது பேசுமோ அப்படிங்கிற ஒரு டவுட் கூட வருது நமக்கு. காளிகா தாண்டவமூர்த்தி பாருங்கள், ஒரு காலத்துக்கு மேலே வச்சுட்டு என்ன அழகாக அந்த சிலையை அமைச்சிருக்காங்க. அடுத்து சம்ஹார தாண்டவமூர்த்தி, நந்திகேஸ்வரரும் கௌரி தேவியும் புடைசூழ அற்புதமாக நின்றுட்டுருக்காரு. பார்க்க பார்க்க பரவசம். இங்கே பாருங்கள், நந்தி சிவலிங்கம் ரெண்டும் அழகான ஒரு நேர்கோட்டில் அருமையாக இருக்குது. அடுத்து ஆதிசிவன் பார்வதி பாருங்கள், தத்ரூபமாக இருக்குது. அது ஒரு கற்சிலை என்றாலும் அருமையாக நேருக்கு நேர் பார்ப்பது போன்ற ஒரு உணர்வு நமக்கு ஏற்படுகிறது. ஏதோ ஒரு உறவில் உள்ள ஒரு ஃபீலிங் நமக்கு வருகிறது. அதே போல் தட்சிணாமூர்த்தி பாருங்கள், அருமையாக அமர்ந்து கொண்டிருக்கிறார். அதன் பின் பாருங்கள், தி துர்கா தேவியும் அடுத்த புறத்திலே அமர்ந்திருக்கிறார்கள். அடுத்து ஸ்ரீ கோபாலகிருஷ்ணன் கீழே நின்று கொண்டிருக்கிறார். அவருக்கு பின்னே ஸ்ரீ மகாவிஷ்ணு, அதாவது விஸ்வரூப தரிசனம் என்று அங்கே போட்டிருக்கிறது. அந்த உருவத்தை பார்த்தாலும் அப்படித்தான் தெரிகிறது. மிகவும் பெரியதாக ஒரு ஆக்ரோஷமாக, அதே நேரம் பக்தர்களை பார்த்து புன்னகைக்குமாறும் அருமையாக செதுக்கியிருக்கிறார்கள். அடுத்து ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் பாருங்கள், நமக்காக அங்கிருந்து இங்கு வந்து காத்து கிடக்கிறார்கள். யார் வருவார்கள் ஆசீர்வாதம் பண்ணலாம் என்று அவர்களையும் வணங்கிக் கொள்ளலாம். அடுத்து பெயர் எழுதாத இந்த கடவுள் உலகத்துக்கே தெரியுமல்லவா, ஸ்ரீ ஐயப்பன், 18ஆம் படி கொண்ட ஸ்ரீ ஐயப்பன் அவர்கள். அடுத்து ஸ்ரீராமர், லக்ஷ்மணர், சீதாதேவி, ஆஞ்சநேயருடன் என்ன ஒரு அமைதியாக அற்புதமாக அங்கே நின்று கொண்டு நமக்கு காட்சி தந்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்தது பாருங்கள், ஸ்ரீ நரசிம்ம பெருமாள், ஸ்ரீ மகாலட்சுமி தாயார். ஆஹா, அந்த காட்சியை பார்த்தாலே பரவசமாக இருக்கிறது. பக்தி சுரூபமாய் நின்று பாருங்கள். அங்கு பாருங்கள், கருடாழ்வார் ஒரு ஓரமாக இருந்து அவர்களை தரிசித்த வண்ணம் இருக்கிறார். அவர்களை தரிசிக்கும் பொழுது நாமும் அங்கே பரிசுத்தமாகிறோம். அடுத்தது ஸ்ரீ ஹயக்ரீவர் பாருங்கள், தனிமையிலே ஒரு மேடை மீது அழகாக நின்று கொண்டிருக்கிறார். அடுத்து பாருங்கள், ஸ்ரீ கந்தசாமி வள்ளி தெய்வானுடன் உள்ளார். கந்தசாமிக்கும் முருகனுக்கும் என்ன வித்தியாசம் என்று கேட்டதற்கு இவ்வாறு விடை கிடைத்தது. கந்தசாமி என்பவர் எண்கண், எட்டுக்குடி மற்றும் சிக்கல் ஆகிய இடங்களில் உள்ள அதே முருகனைப் போன்ற தோற்றம் உடையவர். இங்கு பாருங்கள், அடுத்தது தன்வந்திரி அவர்கள், ஸ்ரீ தன்வந்திரி காட்சி கொடுக்கிறார். மரத்தடியிலேயே அழகாக பார்ப்பதற்கே ஒரு ரம்யமாக இருக்கிறது. ஏதோ நோயெல்லாம் தீர்ந்துவிடும் போல இருக்கிறது. அடுத்து மாரியம்மன் பாருங்கள், அந்த மரத்தடியிலே சாந்த ஸ்வரூபியாக மாரியம்மன். வெகுண்டெழுந்த மாரியம்மனை நீங்கள் தாங்குவீர்களா? இப்பொழுது நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். அமைதியோ அமைதி. அடுத்து ஸ்ரீ செல்வ விநாயகர் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறார். விரும்பிய செல்வத்தை விரும்பிய வண்ணம் வாரி வழங்க அவர் அங்கே மரத்தடியிலே முகாமிட்டிருக்கிறார். பார்த்து கொள்ளுங்கள். அடுத்து ஸ்ரீ பாலாம்பிகை திரிபுர சுந்தரி. பெயருக்கேற்ற வகையிலோ என்னமோ அந்த முகத்திலே ஒரு சாந்தம், அமைதி, ஒரு குழந்தைத்தனம். அடடா, என்ன அழகு பாருங்கள். அடுத்து ஸ்ரீ காலபைரவர். காலபைரவர் தானே இந்த உலகத்தை நடத்தி செல்லும் முக்கியமானவர்களுள் ஒருவர். அடுத்து பாருங்கள், ஆஞ்சநேயர் ஒரு சிறிய உயரமான பீடத்தின் மீது ஒரு குடையின் கீழ் இருக்கிறார். இது அலுவலகம். அந்த கோவில் அலுவலகத்தை தாண்டி இந்த புறமாக வரும்பொழுது ஸ்ரீ முருகன் வள்ளி தெய்வானை. அதுதான் வித்தியாசம். கந்தசாமி வேறு, முருகன் வேறு. இரண்டும் முருகனாய் இருந்தாலும் அவரவர்களுடைய அடையாளங்கள் வேறு. அடுத்து கௌரி தாண்டவமூர்த்தி. எல்லாம் தாண்டவமாடும் அந்த கோலத்திலேயே இருக்கிறார்கள். பார்க்க பார்க்க அழகாக இருக்கிறது. அதற்கு அடுத்தது சந்தியா தாண்டவமூர்த்தி. இவரும் ஒரு காலை மேலே தூக்கி வைத்து கொண்டு ஒரே காலிலே அந்த நடனத்தை அபிநயிக்கும் அந்த காட்சியிலே நமக்கு அருமையாக காட்சி கொடுக்கிறார். அதற்கு அடுத்தது பாருங்கள், திரிபுரா தாண்டவமூர்த்தி. திரிபுரா தாண்டவமூர்த்தியினுடைய கைகளை எண்ண முடியாது. என்ன ஒரு லாபகமாக அந்த ஒரு காலிலே நிற்கிறார் பாருங்கள். அருமையான காட்சி, அருமையான காட்சி. பார்க்க பார்க்க மீண்டும் பார்க்க தூண்டும் அந்த காட்சி. ஸ்ரீ சரஸ்வதி தேவி இந்த புறமும், நடுவிலே ஸ்ரீ லலிதாம்பிகையும், இந்த புறம் ஸ்ரீ வாராகி அம்மனும் ஒரு சன்னதியிலே காட்சியளிக்கிறார்கள். வாராகி அம்மன் என்ன ஒரு அற்புதமான ஒரு தோற்றத்திலே இருக்கிறார் பாருங்கள். நிகழ்ச்சியின் நிறைவு பகுதிக்கு வந்துவிட்டோம். ஆனந்த தாண்டவ மூர்த்தியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இவர்தான் ஏகபாத மூர்த்தியின் பின்புறமாக நின்று கொண்டிருக்கிறார். ஆனந்த தாண்டவம் என்பதனால் அந்த முகத்திலே ஒரு சாந்தம் தெரிகிறது. ருத்ர தாண்டவம் என்றால் நாம் முன்னே நிற்க முடியாது. இதுவரை உடன் பயணித்து அனைத்தையும் கண்டுகளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றிங்க, வணக்கங்க. உங்களுடைய மேலான கருத்துக்களை எதிர்பார்க்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பன் டி. சண்முக சுந்தரம், போத்தனூர், கோயமுத்தூர். நன்றி, வணக்கம்.